ஸோ நமக்கு வந்து காவிரியில் அதிக அளவு தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. மேட்டூர் அணையிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி வந்து திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதன் காரணமாக வெள்ள வெள்ள தடுப்பு நடவடிக்கைகளை எடுப்பதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் அதுக்கப்புறம் வந்து நமது மதிப்பிற்குரிய தலைமைச் செயலர் அவர்களும் உரிய அறிவுரைகள் ஆணைகள் வழங்கியிருக்காங்க. அதன்படி வந்து நம்ம வந்து மாவட்ட நிர்வாகத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ரெண்டு நாளாக வந்து தொடர்ச்சியாக நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். மேட்டூர் அணையை பொறுத்தளவில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி வந்து இன்றைய இப்போதைக்கு வந்து திறந்துட்டு இருக்காங்க. அதை பேஸ் பண்ணிக்க நமக்கு வந்து கல்லணையிலிருந்து கொள்ளிடத்தில் ஒரு லட்சத்தி பதிமூவாயிரம் கன அடி வந்து நீர் திறந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம இருபத்தி ரெண்டுல இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு தடவை, ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஒரு தடவை வந்து நமக்கு வந்து இங்கே கொள்ளிடத்தில் வந்து வந்திருக்கு. அந்த சமயத்தில் ரெண்டு மூணு கிராமங்களில் வந்து தண்ணி வந்து அதிகமாக இருந்தது. மீட்பு நடவடிக்கையில் வந்து அரசு மாவட்ட அரசும் மாவட்ட நிர்வாகமும் வந்து எடுத்தாங்க. போலீஸ் வந்து அதற்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்தாங்க. அதே போல் இந்த தடவை வந்து நமக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சம் கன அடி வரலாம் வர்றதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன்படி அப்படி வந்தது அப்படின்னா நமக்கு வந்து மெயினாக வந்து வெள்ளை மணல், முதலைமேடு திட்டு, நாணல் படுகை, நாதல் படுகை, காட்டூர், அளக்குடி, ஆனைக்காரன் சத்திரம் இதெல்லாம் வந்து வல்னரபிள் பாயிண்ட்ஸ். வல்னரபிள் பாயிண்ட்ஸ்னால் லோ லையிங்கில் இருக்குது, அதிக அளவு வந்து அங்கே தண்ணி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய தினம் வந்து அனைத்து துறை அலுவலர் கூட சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களும் ஒவ்வொரு கிராமமாக இந்த பாதிக்கக்கூடிய கிராமங்கள் எல்லாம் நாங்கள் வந்து நேரடியாக ஆய்வு செய்து அவர்களை வந்து அவங்களுடைய விலை உயர்ந்த பொருட்கள், அதுக்கப்புறம் வந்து பத்திரங்கள், இந்த மாதிரி பொருட்களை வந்து இன்றைய தினமே வந்து பாதுகாப்பான இடத்துக்கு எடுத்துகிட்டு போகுமாறும், நாளைய தினம் வந்து கால்நடைகளை வந்து பத்திரமாக எடுத்துகிட்டு போகுமாறும், அதே போல் வயதானவர்கள் குழந்தைகளை வந்து மீட்டு வந்து சொந்தக்காரங்க வீட்டில் போய் விடுற மாதிரியாகவும் சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் நம்ம வந்து அந்தந்த இடத்துல வந்து பள்ளிக்கூடங்கள் இருக்குது. நம்ம ஏற்கனவே எடு இது மாதிரி சமயத்தில் நம்ம நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதன் பேரில் வந்து ஆங்காங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் அவங்கள தங்க வைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை நம்ம எடுத்திருக்கோம். அதற்காக வந்து ஒரு குழு, ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு தாசில்தார் கேடரில் ஒரு முப்பத்தி ஆறு குழுக்கள் அமைச்சு அவங்கள போட்டிருக்கோம். அது இல்லாமல் வந்து அங்கே இருக்கக்கூடிய போட் ஏதாவது பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு உதவி இயக்குனர் இருக்கார் ஃபிஷரிஸ், அவர் பார்த்துக்குவார். அதே போல் வந்து துணை இயக்குனர் வந்து நம்ம வந்து கால்நடை துறையிலிருந்து அவங்க வந்து இந்த கால்நடைகள்லாம் வந்து பாதுகாப்பாக எடுத்துறது போகிறதுக்கு அவங்க நடவடிக்கை எடுக்கிறது சொல்லியிருக்கோம். அதே போல் வந்து பயிர்களில் வந்து என்ன பாதிப்பு எதுவும் பிரச்சனை இருந்தால் இப்போவே சரி பண்ணுறதுக்கு நம்ம இணை இயக்குனர் வந்து நம்ம வேளாண் துறை அவர் நடவடிக்கை எடுப்பார். கரையோரத்தில் பொறுத்தளவில் உங்களுக்கு தெரியும், அந்த அளக்குடி பக்கத்தில் வந்து நம்ம வந்து நிறைய வந்து கரையை வந்து பலப்படுத்துறதுக்கு ஏற்கனவே நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதே போல் வந்து அதை அந்த கரையை வந்து அகலப்படுத்துறதுக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கோம். அளக்குடியை பொறுத்தவரை அந்த இடத்துல வந்து ஒரு சோக்கிங் பாயிண்ட் இருக்கும். இப்போ அந்த சோக்கிங் பாயிண்ட்டை நம்ம கிளியர் பண்ணியிருக்கோம். அதே போல் ஆதனூர் குமாரமங்கலத்தில் வந்து அங்கே வந்து ஒரு நிறைய இடத்துல வந்து மணல்லாம் இருந்தது, மண்ணெல்லாம் இருந்தது. அதையெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு தேவையான நம்ம நடவடிக்கை எடுத்திருக்கோம். அங்கே ஆரம்ப இந்த அணைக்கரைக்கு கீழே இருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அப்புறம் நமக்கு கிட்டத்தட்ட அறுபது கிலோமீட்டர் நீளத்துக்கு வந்து நம்ம கடற்கரை வரைக்கும் வந்து அறுபது கிலோமீட்டர் நீளத்துக்கு வந்து நம்ம நம்மளுடைய மாவட்டத்தில் வந்து கொள்ளிடம் வந்து பாயுது. அதில் ஒரு முப்பத்தி ரெண்டு வில்லேஜஸ் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய வில்லேஜஸில் நான் சொன்ன வில்லேஜஸ் மாத்திரம் தான் வந்து அந்த கிராமங்கள் தான் வந்து பாதிக்கக்கூடியது. இருப்பினும் வந்து எல்லா கிராமத்துலேயும் வந்து நம்ம வந்து அலர்ட் கொடுத்துருக்கோம். ஆஃபீஸர்ஸ் தனித்தனியாக போகிறதுக்கு நம்ம நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதே போல் வந்து நம்ம வந்து டபிள்யூஆர்டி, அதாவது நீர்வளத்துறையிலேருந்து கிட்டத்தட்ட வந்து பத்தாயிரம் மணல் மூட்டைகள் வச்சுருக்காங்க, முப்பதாயிரம் காலி சாக்குகள் வச்சுருக்காங்க, இரநூறு மீட்டர் இரநூறு மீட்டர் சவுக்கு மரங்கள் வச்சுருக்காங்க, இரநூத்தி ஐம்பது கனமீட்டர் மணல் வந்து தனியாக வந்து கையில் வச்சுருக்காங்க, பத்து ஜேசிபி இயந்திரங்கள் இருக்குது, நாலு நாலு மரம் அறுக்கும் கருவிகள் இருக்குது, ஐந்து டிராக்டர்கள் இருக்குது. இது எல்லாமே நாங்கள் இப்போ தயாராக வந்து கையில் வச்சிட்டு இருக்கோம். இது இல்லாமல் வந்து தமிழ்நாடு அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழ்நாடு பேரிடர் மேலா மேலாண்மை துறையின் சார்பாக டிஎன்டிஆர்எஃப் தமிழ்நாடு டிசாஸ் டிசாஸ்டர் பேரிடர் மீட்பு குழுவினர் வந்து ஒரு மூ ஒரு எண்பத்தி எட்டு பேர் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் தலைமையில் இங்கே வந்திருக்காங்க. அவங்க வந்து மூணு குழுக்கள் இருக்காங்க. அந்த மூணு குழுக்களுக்கும் வந்து அந்த மீட்பு பணிக்கு தேவையான உபகரணங்களோடு இங்கே வந்திருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் இங்கே பார்த்துருக்கீங்க. அவங்க ரெண்டு போட்டு வச்சுருக்காங்க, மரம் இருக்கும் கருவிகள் வச்சுருக்காங்க, லைட் நைட்டில் லைட் அடிக்கக்கூடிய ரொம்ப தூரத்துக்கு தெரியக்கூடிய ஒரு ஐநூறு மீட்டர் நினைக்கிறேன், பத்தாயிரம் ஸ்கொயர் மீட்டருக்கு பரவக்கூடிய அளவுக்கு அந்த டவர் போல் லைட் ஹவுஸ் மாதிரி வந்து வெளிச்சம் தரக்கூடிய ஒரு ரெண்டு நாலு வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து ஜென்ரேட்டர் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி எல்லா வந்து மீட்பு பணிக்கு தேவையான ஸ்ட்ரெச்சர்லேருந்து எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இது இல்லாமல் வந்து நம்ம இங்கே வந்து ரெண்டு ஃபைபர் போட்டு வந்து கேட்டாங்க. அதற்காக வந்து இந்த மீன்வளத்துறை மூலமாக வந்து ரெண்டு போட்டை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே இல்லாமல் நம்ம வந்து மாவட்ட காவல் கண்காணி கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து காவல்துறையில் வந்து பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் அவங்க எடுத்திருக்காங்க. அவங்களும் வந்து இந்த டிஎன்டிஆர்எஃப்னு சொல்லக்கூடிய பேரிடர் மீட்பு குழுவினரும் இணைந்து வந்து கிராமங்களுக்கு வந்து பாதுகாப்பு வழங்குவாங்க. அதை பற்றி வந்து நம்ம எஸ்பி வந்து டீட்டெயிலாக பேசுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய தமிழ்நாடு பேரிடர் மீட்பு குழு ஆவடியிலேருந்து தேர்ட்டீன் பட்டாலியன் டி கம்பெனி வந்திருக்காங்க. எண்பத்தெட்டு பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த பேரிடர் மீட்புக்கு தேவையான உபகரணங்களோட வந்திருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து செயல்படுறதுக்கு போலீஸ், நம்ம மாவட்ட தமிழ் mayiladuthurai மாவட்ட காவல்துறையிலேருந்து ஒரு நூற்றி இருபது பேர் நம்ம கொடுக்குறோம். இந்த கொள்ளிடத்து கொள்ளிடத்துடைய கரைகள் முக்கியமான லோலைங் ஏரியாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பதிமூணு கிராமங்கள் ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கோம். அந்த இடங்கள்ல இவங்களை வந்து கண்ட்ரோல் ரூம் மூலம் மானிட்டர் பண்ணி மாவட்ட நிர்வாகத்துடைய கண்ட்ரோல் ரூம்லேருந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் நம்ம பெற்று எங்கே தேவை அப்படின்ட்டு அதை அசஸ் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து டிப்ளாய் பண்ணலான்ட்டு இருக்கோம். அவங்க கூடிய சீக்கிரம் ஹெல்ப்லைன் நம்பரும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி.
அப்புறம் கட்டுப்பாட்டு அறையை பொறுத்தவரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பத்து எழுபத்தி ஏழு அது கட்டணமில்லா தொலைபேசி எண்கள் இருபத்தி நாலு மணி நேரம் இயங்குறதுக்கு நம்ம வந்து வச்சிருக்கோம். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலிருந்து ஒரு கட்டுப்பாட்டு அறை வச்சிருக்காங்க. அந்த நம்பரும் இருக்கு. அது வந்து zero four three six four two four zero one double zero. இன்னொரு நம்பர் வந்து nine double four two six two six seven nine two. இந்த பேப்பரை உங்களுக்கு கொடுக்க சொல்கிறேன். ஸோ அந்த தொலைபேசி எண்கள் மூலமாக வந்து நமக்கு வந்து கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து தகவல் சொன்னாங்கன்னா உடனடியாக வந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். நமக்கு வந்து நம்ம மாவட்டத்துக்கு ஏற்கனவே வந்து நம்ம மாவட்ட க கண்காணிப்பாளர் போட்டிருக்காங்க, மானிட்டரிங் ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்காங்க. அவங்க மேடம் வந்து அது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போட்டிருக்காங்க, அதே போல் நம்ம மாவட்டத்துக்கும் போட்டிருக்காங்க. அவங்களும் வந்து நமக்கு வந்து இதுக்கு வழிகாட்டுவாங்க. ஸோ மாவட்ட நிர்வாகம் இது வரைக்கும் என்னென்ன தேவையா அனைத்து துறை சம்மந்தப்பட்ட துறையோட நம்ம வந்து மெயினாக வந்து நீர்வளத்துறையோட இணைந்து வந்து எல்லா பணிகளையும் வந்து எடுத்திருக்கோம். இப்போ நாம வந்து கேட்டுக்கிறது, பொதுமக்கள் அனைவரையும் கேட்டுக்கிறது, இந்த சமயத்துல அந்த நீர்நிலைகளுக்கு அவங்க போகக்கூடாது, அவங்க போய் இறங்கக்கூடாது, கால்நடைகள் வந்து இறங்காம, குழந்தைகள் வந்து அதுல எதுவும் இறங்காம இருக்கிறதுக்கு நம்ம பார்த்துக்கணும். நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது இல்லாம வந்து இப்போ சனிக்கிழமை அன்னைக்கு நமக்கு வந்து ஆடிப்பெருக்கு வருது. அதுல mayiladuthurai யில வந்து இந்த துலாக்கட்டம் அங்க வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல மார்க் பண்ணி பேரிகார்டெல்லாம் போட்டு வச்சிருக்கோம். அந்த இடத்துல தான் அவங்க குளிக்கணும், மற்ற இடத்துலலாம் குளிக்கக்கூடாது. மற்ற இடத்துல நாங்கள் இறங்குறதுக்கு அலோவ் பண்ண மாட்டோம். அது வந்து காவல் கண்காணிப்பாளரும் வந்து அதை பார்வையிட்டு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மற்ற இடங்கள்ல வந்து நீர்நிலைகளில் இறங்காத அளவுக்கு நம்ம மக்களுக்கு எச்சரிக்கை நடவடிக்கை கொடுக்கணும். தங்கக்கூடிய இடங்கள்ல அவங்களுக்கு தேவையான உணவு, இருக்கை வசதிகள்லாம் வந்து கொடுக்கறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை நம்ம எடுத்திருக்கோம். வேற ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் அல்லது சேலஞ்சஸ் இருந்தீங்கன்னா எங்களோட கவனத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா உடனடியாக நடவடிக்கை எடுக்கும். நன்றி.